வணக்கங்க. இப்போ நம்ம தக்காளி சாதம் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. டிவிஎஸ் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் விட்டு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. கடுகுளுந்து, சோம்பு, ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு இலைங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு அரை கிலோ சாதத்துக்கு அரை கிலோ சாதத்துக்கு நான் இப்போ தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி கம்மியாக ஒரு முந்நூறு கிராம் தக்காளி போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ இது நல்லா வணங்கிருச்சுங்க. வணங்கினதுக்கப்புறம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போடுறேங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு விரல் அளவு இஞ்சிங்க. அது பேஸ்ட் மாதிரி பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூளுங்க. சின்ன ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாய் தூளுங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போடணாலும் போட்டுக்கலாம். இப்போ வதக்கினதுக்கப்புறம் புதினா போடுறேங்க. இப்போ புதினா வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அரை கிலோ சாதத்துக்கு தகுந்த உப்பு போட்டுக்குங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா வணங்கும். வணங்கினதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. நான் அரிசியை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்ச அரிசிங்க, தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு நான் வந்து சுடு தண்ணியை முதலே கொதிக்க வச்சுருக்கேங்க. ஒரு அவசரத்துக்குனாக்கா அது உடனே சீக்கிரம் வெந்துடும் சாப்பாடும். நீங்கள் குழந்தைங்களுக்கு காலையில் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் சீக்கிரம் பண்ணிக்கலாம். என்றைக்கும் ஒரு ஸ்டவ்வில் தனியாக வச்சுக்கோங்க. சாப்பாடை நல்லா கிளறி விட்டாச்சுங்க அரிசியை. இப்போ வந்து நான் ஒரு சுடு தண்ணியை கரண்ட் அடுப்பில் வச்சுருக்குறேங்க. சூடாக கொதித்த தண்ணி நீங்கள் வந்து நல்லா இடுக்கியில் இந்த அதே நம்ம அரிசி எடுத்ததில் இதில் வந்து நம்ம ஒன்றரை உலக்கு போட்டிருக்கிறோம் அரிசி. இதில் மூணு உலக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. மூணு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க, போதும். இன்னும் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டு விசில் போட்டு ஒரு விசில் போதுங்க. ஒரு விசிலில் சாப்பாடு நல்லாயிருக்கும். இறக்கி வச்சுட்டு நம்ம இத்தனோடு எலுமிச்சை சாறு ஊற்றி கிளறி விட்டுருங்க. சாப்பாடு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் விசில் போட்டுட்டேன். நீங்கள் எப்பயுமே ஒரு ஸ்டவ்வில் சுடுதண்ணி கொதிக்க இருக்கட்டும். குழந்தைங்களுக்கு நீ சீக்கிரம் நீங்கள் காலையில் செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் டக்குன்னு இதை தாளிக்கிறீங்களா, அந்த தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்தில் விசில் வந்துடுங்க. இப்போ விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம மூடி திறந்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பாடை திறந்து பார்க்கலாம். கம கமமான தக்காளி சாப்பாடுங்க. இப்போ நம்ம லைட்டாக எலுமிச்சம்பழம், ஏன்னா சாப்பாடு குழையாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை மூடி, அரை கிலோக்கு அரை மூடி போடுங்க எலுமிச்சம்பழம். இப்போ கிளறி பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ஒன்றரை உலக்குக்கு மூணு உலக்கு தண்ணி வைங்க. நம்ம எதில் அரிசி போடுறோமோ அதில் கரெக்டாக ஒன்றுக்கு ரெண்டு தண்ணிங்க. நம்ம ஒன்றரை போட்டிருக்கிறோம், மூணு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ சூப்பராக இருக்குங்க சோறு சாப்பாடு குழையவே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.